கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான க- சகோதர சகோதரிகளை, இந்த நேசரின் மன்னாவின் மூலமாய் சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். பின்பு அவனை இயேசுவிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப்பென்பவன் அந்திரேயா பேதுரு என்பவருடைய ஊரானாகிய பெத்சாயிதா பட்டணத்தான். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நசரேயனுமாய் இருக்கிற இயேசுவே என்றான். இங்க பார்க்கிறோம் பிரியமானவர்களே, பாருங்க, இந்த அந்திரேயா முதல் முதலாக இந்த யோவான் இந்த அந்திரேயாவுக்கும் சகோதரனுக்கும் அடை மேசியாவை அடையாளம் காண்பித்து கொடுத்த உடனே இவர் போய் அவர்கள் இயேசுவோடு கூட தங்கியிருந்து கிறிஸ்து யார் என்பதை அறிந்து கொண்டு முதலாவதாக அவன் என்ன செய்கிறான், சகோதரன் தன் சகோதரனாகிய பேதுருவை அழைத்து கொண்டு கிறிஸ்துவிடத்துல வருகிறான். இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நம்முடைய வாழ்க்கையில நாம நம்முடைய குடும்பத்தினருக்கு கிறிஸ்துவை காண்பித்து கொடுக்கிறவர்களாக நாம இருக்க வேண்டும். நாம் பெற்ற இன்பம் மாத்திரம் அல்ல, நாம் அனுபவித்துட்டு அப்படியே போய் போய்க்கிறவர்களாக அல்ல. நாம நம்முடைய உடன்பிறப்புகள், சொந்தங்கள், இவர்களுக்கு நாம தான் பிரதிநிதிகளாக நாம இருக்கிறோம். அப்போ இந்த பொறுப்பு நம்மிடத்துல இருக்கிறது என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ நம்முடைய குடும்பத்துல யாராவது ஆண்டவரை அறியலை, ரட்சிக்கப்படலை அப்படின்னா ஒவ்வொரு நாளும் கருத்தோடு ஊக்கத்தோடு கூட அந்த நபருக்காக நாம ஜெபிக்க வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிக்கு கிறிஸ்துவின் அன்பை நம்ம சொல்ல வேண்டும். நல்ல சுவிசேஷத்தை அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். நற்செய்தியை சொல்லுகிறவர்களாய் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில அதை கடைபிடித்து நம்ம செய்கையினால் அதை காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டியது எவ்வளவு முக்கியமா இருக்கிறது. நம்ம சொந்த சகோதரர்களுக்கு நாம சொல்லலைன்னா நம்ம வெளியில போய் நம்ம மற்றவர்களுக்கு எப்படி நம்ம சொல்லுவோம்? இதுதான் இங்கு நம்ம இந்த அந்திரேயோட வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்கிறோம். முதலாவது அவன் என்ன செய்கிறான், தன் சகோதரனாகிய பேதுருவிடத்துல சுவிசேஷத்தை சொல்லி கிறிஸ்துவிடத்துல அவன் அழைத்து கொண்டு போகிறதை நாம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்போ பேதுருவுக்கு அந்த கேபா என்ற அந்த மகனுக்கு பேதுரு என்று அர்த்தம் கொண்ட அந்த கேபாவும் இயேசுவுக்கு பின் செல்லுகிறான் என்பதை பார்க்கிறோம். அடுத்த நாளில இயேசு கலிலேயாவுக்கு போகும்போது பிலிப்புவை கண்டு பிலிப்பு எனக்கு பின் சென்று வா. ஒவ்வொரு சீஷர்களாக கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்தின்படி சீஷர்களை தேர்ந்தெடுக்கிறார் என்பதை நாம பார்க்கிறோம். பின் சென்று வா, எனக்கு பின் சென்று வா அப்படின்னு இயேசு பிலிப்பை பார்த்து சொன்ன உடனே பிலிப்பு பின் சென்று இயேசுவுக்கு பின் சென்று அவன் ஊழியம் செய்கிறதை நாம பார்க்கிறோம். இந்த பிலிப்பு என்பவன் இவ இவங்களுடைய இந்த அந்திரேயா பேதுரு அவங்களுடைய ஊரை சேர்ந்த பெத்சாயிதாவோட பட்டணத்தான் என்பதை நாம வாசித்தோம். அப்ப பிலிப்பு என்ன பண்றாரு? நாத்தான் வேலை நாத்தான் வேல் கிட்ட கிறிஸ்துவை குறித்து சொல்லி இருக்கிறார் சொல்லுகிறார். அப்போ பாருங்க, இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நாம தான் மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை நாம கண்டு கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் கொடுக்கிற சமாதானம், சந்தோஷம், நித்திய ஜீவன், இதை எல்லாவற்றையும் நம்ம பெற்றுக்கொண்ட நாம நாம சும்மா இருக்காம நாம மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறவர்களாக, அடையாளம் காண்பிக்கிறவர்களாக நாம நாம் இருக்க வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் நம்மோடு கூட அவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் நம்ம கிட்ட அவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இப்போ நம்ம வாழ்க்கையில நாம இனஜன பந்துக்கள், நம்முடைய நண்பர்கள், வேலை இடத்துல வேலை பார்க்கிறவர்கள் மத்தியில கிறிஸ்துவை அடையாளம் காண்பித்து கொடுக்கிற பிள்ளைகளாக நாம இருக்க வேண்டும். நம் ஏதோ நாம ரட்சிக்கப்பட்டோம், நாம பரலோகத்துக்கு போவோம் என்று அல்லாமல் பிறருக்கு கிறிஸ்துவின் அன்பை தெரிவிக்கிறவர்களாக, பிறருக்கு கிறிஸ்துவை நம்ம சாட்சியாக நம்ம சொல்ல, நல்ல செய்தியை அவர்களுக்கு சொல்ல நாம கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்த கிறிஸ்துவின் அன்பு நம்மை நெருக்கி ஏவும் போது நாம் எதை தேடுவோம்? அவருடைய பிரசன்னத்தை நம்ம ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பிரசன்னத்தை தேடுகிறவர்களாக, அவருடைய சன்னிதானத்துல நம்மை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறவர்களாக நாம காணப்பட கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் பிதாவே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவராக உம்மை ஆண்டவரே அறிந்து கொண்ட பின்பு உடனடியாக தங்கள் ஆண்டவரே நண்பர்களுக்கும் தங்கள் ஊராருக்கும் சகோதரருக்கும் உம்மை குறித்து அடையாளம் காண்பித்து கொடுக்கிற சீஷராக இருந்தது போல நாங்களும் உம்மை பின்பற்ற, உண்மையாய் பின்பற்றி எங்களுடைய வாழ்க்கையை மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் வாழ்க்கையில ஒரு சாட்சி உள்ளவர்களாக, சாட்சியாக உம்மை குறித்து சொல்லுகிற பாரத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. அப்படிப்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. சுத்த இருதயத்தை எங்களை சிருஷ்டியும் ஆண்டவரே. அந்த பாரமாய் ஆண்டவரே பாரத்தோடு கூட நல்ல சுவிசேஷத்தை ஜெபத்தோடு கூட பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். கர்த்தர் எங்களை வழி நடத்தும். கர்த்தர் எங்களை பலப்படுத்தும். துதிகன மகிமையாவும் உமக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென்.